அறுவை சிகிச்சை மூலயமா பிறந்த குழந்தை சிறிது நேரத்தில் தாயை கட்டி அணைச்சி கன்னத்தில் முத்தமிட்டது அங்கிருந்த டாக்டர்ஸ்க்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பிரேசிலை சேர்ந்தவர் பிரெண்டா. இவங்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி சாண்டா மோனிகா மருத்துவமனையில் குழந்தை பிறந்திருக்கு. ஆபரேஷன் மூலயமா பிறந்த இந்த பெண் குழந்தை தன்னுடைய தாயை சில வினாடிகளுக்கு கட்டி அணைச்சி முத்தமிட்ட காட்சிகள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கு. இதனால தாய்க்கும் குழந்தைக்கும் இருந்த பாசப்பிணைப்பை எல்லாருமே பாராட்டுறாங்க. இதை பற்றி பிரிண்டா சொல்லும்போது, என்னோட இவ இந்த அளவுக்கு அன்பா இருப்பா அப்படின்றத என்னால் நம்ப கூட முடியல. அவளுக்கு அகாதா ரிபேரோ அப்படின்ட்டு பேர் வச்சிருக்கோம். இப்போ மூணு மாசங்கள் ஆகுது, மிகவும் ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரிண்டா. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.